ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி இருபாலர் கல்வி நிறுவனம். இந்த ஆண்டு முதல் artificial intelligence and machine learning குறித்த பாடப்பிரிவை நடத்த உள்ளோம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏ ஐ வேகமாக வளர்ந்து வரும் தொழில்நுட்பம். ஏ ஐ கற்றுக்கொள்பவர்களுக்கு எதிர்காலத்தில் பல வேலை வாய்ப்புகள் இருக்கும். ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி, சேனாச்சிப்பட்டு, செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம்.
ஜிகுமார் அவர்களே, இங்கே மாநில பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ராஜா அவர்களே, மோகன் அவர்களே, அண்ணன் மாரி அவர்களே, வட்டார தலைவர்களே, வட்டார தலைவர் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்ற நேற்றிலிருந்து இந்த விழாவை எடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் அண்ணன் அவர்கள் ஆணையிட்டவுடன் இதை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற என் அருமை சகோதரர் நகர தலைவர் காந்தி அவர்களே, சந்தி
கொண்டு மோடி முன்னூத்தி அறுபது லட்சம் ரூபாய் முன்னூத்தி அறுபது நாளைக்கு செலவு செய்ய கட்டத்திலே நாம் எல்லாம் பொறுப்பேற்றிருக்கிறோம். காங்கிரஸ் கட்சியில் பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கிறது.
நன்றி வந்திருக்கப்பட்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாம் வயநாடு தொகுதிக்கு செங்கல் தொகுதியை ஒரு குழு அமைத்து சென்று நம்முடைய அருமை தலைவர் பிரியங்கா காந்தி வெற்றிக்கு பாடுபடுவோம் என்பதை குறித்து இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாழ்க தலைவர் ராகுல் காந்தி, அவர் பிரதமராக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இந்த பிறந்த நாளில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்து நன்றி கூறி விடைபெறுவேன். நன்றி.